ஜூன் 17 இன்று விசுவாவசு வருடம் ஆனி 3 செவ்வாய்க்கிழமை. தேய்பிறை சஷ்டி திதி மதியம் 12:41 மணி வரை. அதன் பின் சப்தமி திதி. சதயம் நட்சத்திரம் இரவு 11:06 மணி வரை. அதன் பின் பூரட்டாதி நட்சத்திரம் மரண யோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி. ராகு காலம் மதியம் 3 முதல் 4:30 மணி. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி. குளிகை மதியம் 12 முதல் 1:30 மணி. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் kadakam. பொது முருகன் வழிபாடு. சூரிய உதயம் அதிகாலை 5:54 மணி. அஸ்தமனம் மாலை 6:32 மணி. சந்திர உதயம் இரவு 11:37 மணி. அஸ்தமனம் நாளை காலை 11:12 மணி. மேஷராசி அன்பர்களே, லாபமான நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். விருப்பம் நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். வராமல் இருந்த பணம் வரும். கடன்களை அடைப்பீர். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். சிறு வியாபாரிகள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர். முயற்சி வெற்றியாகும். வியாபாரம் முன்னேற்றமடையும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். விருப்பம் நிறைவேறும். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. தொழிலை மாற்றம் செய்வது பற்றி சிந்திப்பீர். குடும்பத்தினர் ஆலோசனை நன்மை தரும். நண்பர்கள் உதவியாக இருப்பர். mithunam ராசி அன்பர்களே, யோகமான நாள். பெரியோர் ஆதரவு கிடைக்கும். திட்டமிட்ட வேலை நடக்கும். வேலையாள் உங்கள் முயற்சிக்கு உறுதுணையாக இருப்பர். பழைய பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்திலிருந்த நெருக்கடி விலகும். விஐபிகள் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த தேக்க நிலை மாறும். கூட்டு தொழிலில் ஆர்வம் அதிகரிக்கும். எதிர்பாராத லாபம் உண்டாகும். கடகராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வேலைகளில் தடையும் தாமதமும் ஏற்படும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். முயற்சி இழுபறியாகும். எதிர்ப்பு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் செயல்களில் சிரமம் தோன்றும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சிறு சிறு நெருக்கடிக்கு ஆளாவீர். இயந்திர பணியில் எச்சரிக்கை அவசியம். பிறரை அனுசரித்து செல்வதால் சங்கடம் விலகும்.
சிம்ம ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். விருப்பம் பூர்த்தியாகும். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். நண்பர்களுடன் ஏற்பட்ட சங்கடம் விலகும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கை துணையின் ஆதரவால் வேலை நடக்கும். பிறரை அனுசரித்து செல்வீர்கள். முயற்சியில் வெற்றியடைவீர். kanni அன்பர்களே, வழக்கில் வெற்றி காணும் நாள். ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்பு விலகும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர். எதிரி உங்களை விட்டு விலகுவர். விழிப்புடன் செயல்பட்டு விரும்பியதை அடைவீர். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். முயற்சி லாபமாகும். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். செல்வாக்கு உயரும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். thulam ராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். நேற்றைய முயற்சி நிறைவேறும். வரவேண்டிய பணம் வரும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். செயல்களில் தடையும் தாமதமும் ஏற்படும். போராடி வெற்றி பெறுவீர். குடும்பத்தினர் ஆதரவு கிடைக்கும். தேவைக்கேற்ற பணம் வரும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். உழைப்பாளர்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். viruchigam ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உழைப்பிற்கேற்ற லாபம் உண்டாகும். அலைச்சல் உண்டானாலும் தொழில் நிலையில் திருப்தி ஏற்படும். வார்த்தைகளால் தாய்வழி உறவினருடன் சிறு சங்கடம் உண்டாகும். அனைத்திலும் நிதானம் காப்பது நல்லது. வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். பொது வாழ்வில் உள்ளோருக்கு செல்வாக்கு கூடும். Dhanusu ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனை விலகும். வியாபாரத்தில் லாபம் கூடும். பொது சேவையில் ஈடுபட்டிருப்போர் செல்வாக்கு உயரும். சிறு வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் வரும். நேற்று முடியாமல் இருந்த வேலை முடியும். திறமை வெளிப்படும் நாள். சகோதரர்கள் உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். திட்டமிட்ட வேலை நடக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தடைபட்டிருந்த வருவாய் மீண்டும் வரும். உங்கள் செயல்கள் எளிதாக நிறைவேறும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். நேற்றைய விருப்பம் பூர்த்தியாகும். குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர்.
கும்பராசி அன்பர்களே, தெளிவுடன் செயல்பட வேண்டிய நாள். செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் எடுத்த வேலையில் கவனம் செலுத்துவது நல்லது. தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். அலுவலக நெருக்கடி நீங்கும். விழிப்புடன் செயல்படுவீர். எதிர்பார்த்ததை அடைவீர். செலவிற்கேற்ற வருமானம் உண்டு. மீன ராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும் நாள். எதிர்பாராத செலவு உண்டாகும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. உங்கள் முயற்சி இன்று இழுபறியாகும். உத்தியோகத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். மனம் குழப்பமடையும். புதிய முயற்சிகளை இன்று ஒத்தி வைப்பது நல்லது. உங்கள் வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்காமல் நீங்களே செய்வதால் லாபம் காண முடியும்.